வாழ்வோம் வாழி. அங்கே தெரிஞ்சுக்கலாம். ஞானம் சொல்வது உண்மையை மட்டும்தான். ஞானத்திற்கு மறுப்பு கிடையாது. ஞானத்தை யாரும் வந்து மறைத்து பேச முடியாது. ஞானம் ஒரு தடவை சொன்னா சொன்னதுதான். ஆனா பொய்யையும் மற்ற மாற்றி இடத்திற்கு இடம், காலத்துக்கு காலம், ஆளுக்கு ஆள் மாற்றி சொல்லலாம். ஆனா ஞானத்தை அப்படி ஒதுக்கவே முடியாது. அதனால ஞானம் பேசலாம். சரியை கிரியை யோகம் ஞானம் எல்லா தத்துவ நிலைகளிலுமே உயர்ந்த நிலையில இருப்பது ஞானம். அது எங்கேயும் உயர்ந்து போறது நமக்கு என்னன்னா, நாம நம்ம பிறப்பை அறுப்பதற்கும் கை கொடுப்பது ஞானம். ஞானத்தை தொட்டால் மட்டும்தான் நீங்கள் பிறப்பை அறுக்க முடியும். இது ஒரு ரகசியம். அப்ப ஞானம் எங்க இருக்குன்னு தெரியணும் இல்லையா? ஒரு வீட்டுக்குள்ள போறீங்க, வீட்டுக்குள்ளே போகல, ஒரே இருட்டா இருக்குது, லைட்டை போனா அதை போனா உள்ள போக முடியாது. அப்ப முதல்ல நமக்கு என்ன தெரியணும்? எங்க மெயின் சுவிட்ச் இருக்குன்னு தெரியும். அந்த மெயின் சுவிட்சை போட்டீங்கன்னாலே கட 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 கடன்னு கதவு எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன். அப்ப நம்ம தேட வேண்டியது மெயின் தான். அப்ப நம்முடைய பிறப்பை மீண்டும் தொடர வேண்டுமா முடிக்க வேண்டுமான்னா, முடிக்க வேண்டும் என்றால் ஞானம் வேண்டும். தொடர வேண்டாம் என்றால் ஞானம் பற்றி எப்படி? ஏன் முடிக்கிறதுக்கு ஞானம் வேணும்னா, முடிவு என்பது ஆதியை பொறுத்தது. உன்னுடைய அந்தம் ஆதியை தொட வேண்டும். நீ ஆரம்பத்தில் எப்படி இருந்தாயோ அங்கே போய், அப்ப அங்கே போய் இப்போ மழை வருது, கொட்டோ கொட்டுன்னு கொள்ளும். கடலையும் கொட்டுது, தண்ணிலையும் தரையிலையும் கொட்டுது, வெளியெல்லாம் ஓடுது. குளத்துல ஆத்துல இருக்கிற எல்லாம் போய் ஒரு காலத்துல அப்படியே ஆறெல்லாம் வந்து கடல்ல வந்து சேரும். கடல்ல சேர்ந்த உடனே கடல் நீர்னு அதை சொல்லிட முடியாது. அந்த நீர் கடல்ல இருந்து வரல. எங்க இருந்து வந்தது? வானத்திலிருந்து வந்தது. வானத்துக்கு எப்படி வந்தது? கடல்ல இருந்து ஆவியாகி போனது. கடல் ஆவியாகி போறது முதல்ல தண்ணி வேணும்ல. அப்ப எங்க இருந்து வந்தது? அங்கேயும் போய் சேர்ந்தது. ஆவி நிலையில் போய் நீர் மறைந்து போகுது. அப்ப மண்ணில் இருக்கக்கூடிய உருவங்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் அருவ நிலைக்கு மாற வேண்டும். அந்த அருவ நிலை ஆகாயத்தை எட்ட வேண்டும். ஆகாயமே நம்முடைய ஆரம்பம். இதை புரியும். இப்ப இதை சாதாரணமா யார்கிட்ட சொன்னா ஒத்துக்குவானா? அவன் மண்ணில இடம் பிடிக்கிறது அலையிறான். என் வாழ்க்கை லட்சியமே ஒரு 5 சென்ட் வாங்கி ஒரு சூப்பர் வீடு கட்டுறாங்க. நான் உங்களுக்கு வீடா இருக்குமே, பொண்டாட்டி ஒரு சைடு சொல்றான், இது வீடா, இது ஊர்லெல்லாம் வீடு கட்டிருக்காங்க, நீங்களும் கட்டிருக்கீங்கப்பா. யார் வயலா இருக்கிறது? பையனுக்கும் பிடிக்காது, பொண்ணுக்கும் பிடிக்காது. ஆளாளுக்கு கேட்டு வீடு கட்டணும் முடிஞ்ச காரியம் சொல்லுங்க.
அப்ப ஆள் ஆளுக்கு ஒரு குணம் இருக்கு. அப்போ வீடு கட்டணும் இறங்கிட்டீங்கன்னா இத பாரு, என் ஸ்டைலுக்கு, என் ஸ்டைல்னா என்கிட்ட இருக்க பண்டுக்கு என்னால முடிஞ்சது, முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் அதுல வாய்ப்பு கொடுக்குற மாதிரி பண்ணீங்க. முடியலையா விட்டுருங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு அடிச்சது அவ்வளவு. எனக்கு அப்படி வேணும். மனிதனுக்கு மனம் நிறைவு பிறகு நீங்க வந்து அவங்க சும்மா இருக்க நேரத்துல அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கட்டும்னு ஒரு ஊஞ்சல போட்டு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா சொல்லுவாங்க, ஏன்னா வீட்டுல இருந்த ஊஞ்சல் ஆடுறது எனக்கு சின்ன பிள்ளையா, அந்த ஊஞ்சல அப்படியே வெளியில போட்டீங்கன்னா போத்திக்கொள்ள போட்டா அப்படியே இருந்து வெளியில போறத பாத்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் இதை புடுங்கி போத்திக்கொள்ள போட்டாச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, போத்திக்கொள்ள வந்து பார்த்தா ஏத்து வீடு தானே தெரியுது. அப்படி மாடியில மொட்டை மாடியில போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொட்டை மாடியில போட்டா அப்படியே தெருவுல சுத்தி எல்லாம் தெரியல, ஆடிக்கிட்டே பாப்பல ஆசை. அப்புறம் மொட்டை மாடியில ஒரு ஆங்கிள் அரைஞ்சு அந்த ஊஞ்சலை போட்டு அங்க ஆட விட்டா தெருவெல்லாம் ஆடுது. அந்தந்த ஒவ்வொரு வீட்டு மொட்டை மாடிலையும் பசங்க நின்று விசில் அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆண்டி வந்துட்டாடா, ஆண்டி ஆட வந்துட்டாடா. இதை ரெண்டு தடவை காது கேட்டோம்னா ஓடி மொட்டை மாடிக்கு போக மாட்டார். துணி காய போட கூட மொட்டை மாடிக்கு. அப்ப அங்க ஊன்றுன அந்த ஊன்றுகோல் எல்லாம் பழையபடி பிச்சு கொண்டு வந்து எங்க போடலாம்னா நீங்க வீட்லயே போட்டுருங்க, வெளியே தெரியாம கொஞ்ச நேரம் ஆடிட்டு பார்த்துருவாங்க. எங்க போய் சுத்திட்டு வருது பாருங்க. நீங்க ஒரு காரியத்துல இறங்குறீங்கன்னா முடிவு உங்களதாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்பதான் அதோட சுக துக்கத்தை நீங்க அனுபவிக்க முடியும். ஆளாளுக்கு கேட்டு பண்ணீங்கன்னா ஒரு காலத்திலே உட்படும், அவங்களுக்கு நிறைவு இருக்காது. இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, நாளைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, இல்ல? அப்ப அவர் அவர்கள் இஷ்டத்துக்கு அவங்க அவங்க கேட்கும். அவங்க வீடு கட்டணுமா, போமா அந்த அரை கிரவுண்ட் வாங்கி கொடுத்துட்டேன், உன் இஷ்டத்துக்கு கட்டி உட்காந்துங்கன்னு அனுப்பினா. ஆனா குடும்பம் பிரிஞ்சு போயிருங்க. அனுப்பி விட்டா நம்ம அணைச்சிட்டே போகணும்னா எல்லாம் பொறுத்துக்கிட்டே தான் போகணும். திட்டியா திட்டிட்டு போ, திட்டுனாலும் இங்க தானே கிடக்குறேன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அவங்க இஷ்டத்துக்கு உண்டா வீடு வீடா இருக்காது இல்லையா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. அவங்க கர்மா. இந்த ஞானத்துக்கு போனா மட்டும்தான் நீங்க எந்த பாடம் படித்தாலும் சொல்லலாம், நான் ஐடி முடிச்சிருக்கேன், நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன், நான் டாக்டர் முடிச்சிட்டேன், நான் அதை என்ன இளவு முடிச்சுக்க, ஆனா ஞானத்தை நீ தொட்டு பார்த்து, ஞானம் தான் இந்த படைப்பின் வித்தையை பறைசாற்று. ஞானம் மட்டும்தான் உன்னை உனக்கு அடையாளம் காட்டும். உன்னை மட்டுமல்ல, உன்னை சார்ந்தவைகள் அனைத்தும். அப்ப நம்ம வாழ்க்கையை மொத்தம் கற்றுக்க வேண்டியது ஞானப்பாடி.